அம்மாக்கும் கர்த்தாவே என் எலும்புகள் நடங்குகிறது என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் திருமம் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவேன் உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியம் மரணத்தில் உண்மை நினைவு கூறுவதில்லை பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார் என் பெரும் மூஞ்சினால் இழைத்து போனேன் ராம் முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கிப் போயிற்று அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகற்று போங்கள் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தர் என் விண்ணப்பத்தைக் கேட்டார் கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள் அவர்கள் பின்னாகத் திரும்பி சடுதியிலே வெட்கப்படுவார்கள் சங்கீதம் ஏழு என் தேவனாகிய கர்த்தாவே உன்னை நம்பியிருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விளக்கி ரட்சியம் சத்துரு சிங்கம் போல் என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை தீராதபடிக்கு என்னை தப்புவியும் என் தேவனாகிய கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோட சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் தொடர்ந்து பிடித்து என் என் தள்ளி மிதித்து மகிமையை உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களை நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்துக் கொள்ளும் நியாயத்தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னத

வேதனைப்படுகிறான் தீவினையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும் நான் கத்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கத்தருடைய நாம்

உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது சங்கீதம் ஒன்பது கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உண்மை துதிப்பேன் உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் உண்மையில் மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழித்து போவார்கள் நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள சிங்காசனத்தின் மேல் கொண்டு அழைத்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர் சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள் அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர் அவர்கள் பேரும் அவர்களோட கூட ஒழித்து போயிற்று கத்தரோ என்றென்றைக்கும் இருப்பார் தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார் அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார் சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் கத்தாவே உண்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உண்மை நம்பியிருப்பார்கள் சியோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள் இரத்த பழிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார் சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார் மரண வாசல்களிலிருந்து என்னை விடுகிற கர்த்தாவே நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சியோன் குமாரத்தின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களிகூறும்படிக்கு தேவரீர் எனக்கு இறங்கி எனக்கு வரும் துன்பத்தை ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள் அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார் துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக் கொண்டான் துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா சாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள் ஜாதிகள் தங்களை என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் கர்த்தாவே சங்கீதம் பத்து கர்த்தாவே ஏன் தூரத்தில் நிற்கிறீர் ஆபத்து

நியாய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது தன் எதிராளிகள் எல்லார் நான் அசைக்கப்படுவதில்லை தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது அவன் நாளின் கீழ் தீவினையும் அக்கிரமும் உண்டு கிராமங்களின் ஒளிப்பிடங்களிலே பதிவிருந்து குற்றமற்றவனை கொல்லுகிறான் திக்கற்றவர்களை பிடிக்க அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது தன் கெபியில் இருக்கிற சிங்கத்தை போல மறைவில் பதிவிருக்கிறான் ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்துக் கொள்ளுகிறான் கற்றவர்கள் தன் பலவான்கள் கையில் விழும்படி அவன் பதுங்கி கிடக்கிறான் தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலம் அதை காண மாட்டார் என்றும் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான் கத்தாவே எழுதருளும் தேவனே உம்முடைய கையை உயர்த்தும் ஏழைகளை மறவாதேயும் துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்வானேன் அதை பார்த்திருக்கிறீரே உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே நீர் பதில் அளிப்பீர் ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே துன்மார்க்கனும் பொல்லாதவனுமா இருக்கிறவனுடைய உயத்தை உரித்து விடும் அவனுடைய ஆகாமியம் காணாமற் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும் கர்த்தர் சதாகாலங்களுக்கும் ராஜாவா இருக்கிறார் புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள் மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருவீர் நீதிமொழிகள் என் மகனே நீ உன் சேவையை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமையப்படும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகி அப்பொழுது கத்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய் கத்தர் ஞானத்தை தருகிறார் அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் அவர் நீதிமான்களுக்கு மே மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்த வான்களின் பாதையை காப்பாற்றுகிறார் அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல் வழிகளையும் அறிந்து கொண்டு ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாயிருக்கும்போது நல் யோசனை உன்னை காப்பாற்றும் புத்தி உன்னை பாதுகாக்கும் அதனால் நீ துன்மார்க்கருடைய ஒழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்த விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து மாறுபாடுகளில் களி கூறுகிறவர்களுக்கும் மாறுபாடான கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய் தன் இளவயதின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கும் தப்புவிக்கப்படுவாய் அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மறித்தோரிடத்திற்கும் சாகிறது அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை வந்து சேருகிறதும் இல்லை ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள்வாயாக செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள் உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள் துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அருப்புண்டு போவார்கள் துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள்